சூரிய பகவான் நூற்றி எட்டு போற்றி மந்திரம். பொங்கல் அன்று உச்சரிக்க வேண்டிய சூரிய மந்திரங்கள். தைப்பொங்கல் அன்று சூரிய பகவானை வழிபடுவது வழக்கம். பொங்கல் வைக்கும் போது நாம் உச்சரிக்க வேண்டிய suriyan gayathi manthiram மற்றும் நூற்றி எட்டு போற்றி மந்திரத்தை இங்கு பதிவிட்டுள்ளோம். தினமும் காலையில் கூட இந்த மந்திரங்களை உச்சரித்து சூரிய தேவனின் அருளும் தேக ஆரோக்கியமும் பெறலாம். பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுவதன் முதல் நோக்கம் சூரிய பகவானை வழிபடும் வகையில் உழவர்கள் தாங்கள் அறுவடை செய்த புத்தரிசியால் தை ஒன்றாம் தேதி பொங்கல் வைப்பது வழக்கமாக வைத்துள்ளனர். தை ஒன்றாம் தேதி உத்தராயணம் என்னும் ஆறு மாத காலம் தொடங்குவதற்கான முதல் நாளாகவும் சொர்க்கவாசல் திறந்திருக்கக்கூடிய நாளாக கொண்டாடப்படுகிறது. பொதுவாக சூரிய பகவானுக்கு உகந்த நாளாக நாம் ஞாயிற்றுக்கிழமை கடைபிடிக்கிறோம். பொங்கல் பண்டிகை தினத்திலும் பொங்கல் வைக்கும்போது நாம் கீழே குறிப்பிட்டுள்ள சூரிய பகவானுக்கு உகந்த suriyan gayathi manthiram மற்றும் சூரியன் நூற்றி எட்டு போற்றி பாடலை உச்சரிக்க சூரிய பகவானின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். உடல் நலம் அதிகரித்து ஆரோக்கியம் சிறக்கும். சூரிய காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத். ஓம் பாஸ்கராய வித்மகே திவாகராய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத். சூரிய பகவான் மந்திரம். காசினி இருளை நீக்கும் கதிரொளியாகி எங்கும் பூசனை உலகோர் போற்ற புசிப்பொடு சுகத்தை நல்கும் வாசி ஏழுடைய தேர்மேல் மகாகிரி வலமாய் வந்த தேசிகா என்னை ரட்சிப்பாய் சேங்கதிரவனே போற்றி. சூரிய பகவானுக்கு உகந்த நூற்றி எட்டு போற்றி. ஓம் அதிதி புத்திரனே போற்றி. ஓம் அளந்தற்கரியவனே போற்றி. ஓம் அருகு பிரியனே போற்றி. ஓம் அருணன் சோதரனே போற்றி. ஓம் அகந்தை அழிப்பவனே போற்றி. ஓம் அக்கினி அதிதேவதையே போற்றி. ஓம் ஆண் கிரகமே போற்றி. ஓம் ஆதிவாரநாதனே போற்றி. ஓம் ஆய்வின் இலக்கே போற்றி. ஓம் ஆறாண்டு ஆள்பவனே போற்றி.
ஓம் ஆன்மாவே போற்றி. ஓம் ஆதித்ய ஹிருதய பிரியனே போற்றி. ஓம் இருள் நீக்கியே போற்றி. ஓம் இயக்க சக்தியே போற்றி. ஓம் ஈசன் வழக்கண்ணே போற்றி. ஓம் உக்ரனனே போற்றி. ஓம் உசாநாதனே போற்றி. ஓம் உவமை பொருளே போற்றி. ஓம் உயிர்களின் வாழ்வே போற்றி. ஓம் உத்திரநாதனே போற்றி. ஓம் உத்திரட்டாதிபதியே போற்றி. ஓம் என்பானவனே போற்றி. ஓம் எருக்கு சமித்தவனே போற்றி. ஓம் எழுபரித்தேரனே போற்றி. ஓம் எண்ணெழுத்து மந்திரனே போற்றி. ஓம் எங்கும் நிறைந்தவனே போற்றி. ஓம் ஏற்றம் அளிப்பவனே போற்றி. ஓம் ஒளி பிளம்பே போற்றி. ஓம் ஓராளித் தேரனே போற்றி. ஓம் ஓய்விலானே போற்றி. ஓம் ஓம்காரம் துதித்தவனே போற்றி. ஓம் கதிரவனே போற்றி. ஓம் கண்கண்ட தெய்வமே போற்றி. ஓம் களங்கமிலானே போற்றி. ஓம் கமலம் விரிப்பவனே போற்றி. ஓம் கர்ணன் தந்தையே போற்றி. ஓம் கனலே போற்றி. ஓம் கண்ணின் காவலே போற்றி. ஓம் கற்பரச் சேவகனே போற்றி. ஓம் கண்டியூரில் அருள்பவனே போற்றி. ஓம் காசியபன் மைந்தனே போற்றி. ஓம் காயத்ரி தேவனே போற்றி. ஓம் கார்ப்புச் சுவையனே போற்றி. ஓம் காலக்கணக்கே போற்றி. ஓம் காய்ப்பவனே போற்றி. ஓம் காலை மாலை கனிவோனே போற்றி. ஓம் கிழக்கு நோக்கனே போற்றி. ஓம் கிருத்திகை அதிபதியே போற்றி. ஓம் கிரகநாயகனே போற்றி. ஓம் கிருபாகரனே போற்றி. ஓம் குந்திக்கு அருள்யவனே போற்றி. ஓம் குறை தீர்ப்பவனே போற்றி. ஓம் கோதுமை பிரியனே போற்றி. ஓம் கோணார்க்கில் அருள்பவனே போற்றி. ஓம் ஞாயிறே போற்றி. ஓம் ஞாலக்காவலே போற்றி. ஓம் சனீஸ்வரன் தந்தையே போற்றி. ஓம் சங்கராந்தி நாயகனே போற்றி. ஓம் சாட்சி தேவனே போற்றி. ஓம் சமரிலானே போற்றி.
ஓம் சிங்கக் கொடியனே போற்றி. ஓம் சிம்மராசி அதிபதியே போற்றி. ஓம் சிரஞ்சீவியே போற்றி. ஓம் சிதம்பரத்தாலயம் உள்ளோனே போற்றி. ஓம் சுயம் பிரகாசனே போற்றி. ஓம் சூரிய நமஸ்கார பிரியனே போற்றி. ஓம் சூரியனார் கோயில் தேவனே போற்றி. ஓம் செம்மேனியனே போற்றி. ஓம் செம்மலர் பிரியனே போற்றி. ஓம் செந்நிறக்குடையோனே போற்றி. ஓம் செந்தாமரை ஏந்தியவனே போற்றி. ஓம் சூலாயுதனே போற்றி. ஓம் சோழர் மூதாதையனே போற்றி. ஓம் சௌரமதத் தலைவனே போற்றி. ஓம் தனி கோயிலுளானே போற்றி. ஓம் தாமிர உலகோனே போற்றி. ஓம் தூயவனே போற்றி. ஓம் திருமெய்ச்சூரில் அருள்பவனே போற்றி. ஓம் நடுவிருப்போனே போற்றி. ஓம் நன்னிலத்து அருள்வோனே போற்றி. ஓம் நலமே அளிப்பவனே போற்றி. ஓம் நளாயினிக்கு அருளியவனே போற்றி. ஓம் நல்லுலகத் தந்தையே போற்றி. ஓம் நாடப்படுபவனே போற்றி. ஓம் நீதி தேவனே போற்றி. ஓம் நோய் தீர்ப்பவனே போற்றி. ஓம் பாகத்காரணனே போற்றி. ஓம் பனையபுரத்து அருள்பவனே போற்றி. ஓம் பரஞ்சோதியே போற்றி. ஓம் பரிசித்துக்கு அருளியவனே போற்றி. ஓம் பாலை நிலத்தேவனே போற்றி. ஓம் பிரபாகரனே போற்றி. ஓம் புகழ் வாய்ந்தவனே போற்றி. ஓம் புத்தி அளிப்பவனே போற்றி. ஓம் மலநாசகனே போற்றி. ஓம் மதி ஒளிரச் செய்பவனே போற்றி. ஓம் மயில் வாகனனே போற்றி. ஓம் மயூரகவிக்கு அருள்யவனே போற்றி. ஓம் முதல் கிரகமே போற்றி. ஓம் முக்கோண கோலனே போற்றி. ஓம் முழு முதற் பொருளே போற்றி. ஓம் மும்மூர்த்தி அம்சமே போற்றி. ஓம் ரவிகுலத் தலைவனே போற்றி. ஓம் ருத்ரன் பிரயதி தேவதையே போற்றி. ஓம் விடியச் செய்பவனே போற்றி. ஓம் வலிவலத்து அருள்பவனே போற்றி. ஓம் ஹரிம் பீஜ மந்திரனே போற்றி. ஓம் சூரிய நாராயணனே போற்றி போற்றி.